அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல முன்னேற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் எதையும் செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய வேலையை இன்று நீங்கள் செய்ய வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் செலவு செய்யும் விஷயத்தில் வேண்டும். ஏனென்றால் விரயம் என்று இன்று காட்டுகிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஒன்று ஆகும் நாள். அந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட அதிகம் கிடைக்கும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியதை பெறுவதற்கு கூட சற்று கூடுதல் உழைப்பு, அலைச்சல் தேவைப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் வேலை விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் தென்படுகிறது. வேலையில் இல்லாதோர் செய்யும் வேலை சிறப்பாக அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதை செய்தாலும் சற்று கவனமுடன் செய்ய வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். இந்த அதிர்ஷ்டம் பூரணமாக இன்று இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்லது கிடைக்க, வரவேண்டியதை பெறுவதற்கு சற்று காத்திருப்பு, அலைச்சல் இவையெல்லாம் இருப்பதாக காட்டுகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் இன்று வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டும் என்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் எது செய்தாலும் அது நல்லதாக முடியும், உங்களுக்கு நல்லதை நடத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது, இது முக்கியம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை நடக்கும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அளவோடு அறிவோடு நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும் பேச்சை தவறாக நினைத்து கொண்டு ஒரு மன விரிசலை சிலர் ஏற்படுத்தலாம். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி உண்டாகும் நாள். எதிலும் வெற்றி உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்பார்களே, அதுபோல் உங்களுக்கு வரவேண்டியதை பெற்றுக்கொள்ள நீங்கள் காத்திருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அந்த காத்திருக்கும் கால அவகாசம் நீண்டிருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த செயலுக்காக இன்று மிக பெரியவர்களால் பாராட்டப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முழு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாகவே நடக்க வேண்டிய விஷயம் கூட இன்று சற்று கூடுதல் கஷ்டத்தை கொடுக்கலாம், கொடுக்கும். சற்று கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வீண் முயற்சியை மேற்கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றீர்கள். எந்த வேலையை செய்ய துவங்கும் முன் இது நமக்கு தேவையா என்று இன்று பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலமாக ஒரு வெற்றியை காண்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவாக சபை அறிந்து பேச வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.